ஒரு சிங்கம் காட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருந்துச்சு. அந்த சிங்கத்துக்கு ஒரே பசி. அதனால் அந்த காட்டுக்குள்ளே இரைய தேடிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு குகையை பார்க்குது. சரி, அந்த குகைக்குள்ளே ஏதோ விலங்கு இருக்கும், அதை வந்து வேட்டையாடி நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்னு அந்த குகைக்குள்ளே போகுது. ஆனால் அந்த குகையில் எந்த விலங்குமே இல்லை. சிங்கத்துக்கு ஒரே வருத்தம், என்னடா ஏதோ ஒரு விலங்கு வேட்டையாடி சாப்பிடலான்னு பார்த்தா இப்பயின்னு பார்த்து எந்த ஒரு விலங்கும் கண்ணில் பட மாட்டேங்குதே அப்படின்னு அது ரொம்ப கவலைப்பட்டுச்சு. அப்போ திடீர்னு சிங்கத்துக்கு ஒரு யோசனை வந்துச்சு. சரி, நாம் இந்த குகையிலேயே இருப்போம், இந்த குகையில் வாழ்கிற ஏதோ ஒரு விலங்கு கண்டிப்பாக இந்த குகைக்கு வந்து தான் தீரணும், அது குகைக்குள்ளே வந்தோடனே நம்ம அதை வேட்டையாடி சாப்பிட்றலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அந்த குகைக்குள்ளேயே ஒரு மறைவான இடத்துல ஒளிஞ்சிக்கிச்சு சிங்கம். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு நரி ஒன்று குகையை நோக்கி வருது. நரி அந்த குகைக்குள்ளே போகலான்னு பார்க்கும்போது அந்த சிங்கத்தோட கால் தடம் அந்த குகையில் இருந்துச்சு. உடனே நரி புரிஞ்சுக்கிச்சு, சரி இந்த குகைக்குள்ளே சிங்கம் வந்திருக்கு, ஆனால் இப்போ அந்த சிங்கம் குகைக்குள்ளே இருக்குதா இல்லை வெளியில் போயிடுச்சான்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப குழப்பத்தோடு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நரிக்கு ஒரு யோசனை வருது. நரி உடனே அந்த குகையை பார்த்து ஏ குகையே அப்படின்னு கத்துது. உடனே அந்த குகைக்குள்ளே இருந்த சிங்கம், ஆஹா ஏதோ ஒரு நரி வந்திருக்கு, இது உள்ளே வந்தோடனே நம்ம வேட்டையாடி சாப்பிட்றலாம் அப்படின்னு தீவிரமாக காத்துட்டு இருந்துச்சு. நரி தொடர்ந்து ஏ கொகையே ஏ கொகையேன்னு கத்திக்கிட்டே இருந்துச்சு. சிங்கத்துக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது கொகையை பார்த்து இந்த நரி பேசிக்கிட்டே இருக்குதே அப்படின்னு சிங்கம் ரொம்ப குழப்பத்தில் இருந்துச்சு. நரி தொடர்ந்து அந்த கொகைக்கிட்ட, ஏ கொகையே, நான் எப்போ வந்தாலும் என்கிட்ட நீ பேசுவியே, இப்போ ஏன் நீ பேச மாட்டேங்கிற? எப்பயுமே நான் குகைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீ என்கிட்ட பேசினா தானே நான் உள்ளே போவேன், ஏதோ ஒன்று என்கிட்ட பேசு, நீ என்கிட்ட பேசினாதான் இந்த குகைக்குள்ளே நான் வருவேன் அப்படின்னு நரி அந்த குகையை பார்த்து பேசிக்கிட்டே இருந்துச்சு. நரி பேசிட்டு இருந்ததை சிங்கம் கேட்டுட்டு இருந்துச்சு. உடனே சிங்கத்துக்கு ஒரு பதட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னது, குகை பேசினாதான் இது உள்ளே வருமா? சரி நம்ம ஏதோ ஒன்று பேசுவோம், கண்டிப்பாக அது உள்ளே வரும் அப்படின்னு சிங்கம் யோசனை பண்ணி, என்னை மன்னிச்சிரு நரியே, நான் வேற ஏதோ சிந்தனையில் இருந்ததுனால உன் கூட பேச முடியல, நீ குகைக்குள்ளே வா அப்படின்னு அந்த குகை பேசுகிற மாதிரி சிங்கம் பேசிச்சு. உடனே நரி தெரிஞ்சிருச்சு, ஆஹா உள்ள சிங்கம் இருக்குதுடா அப்படின்னு உடனே அங்கேருந்து ஓடிடுச்சு. இப்போது இந்த கதையிலிருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன விஷயம்? எந்த விஷயம் நம்ம செய்கிறதுக்கு முன்னாடியும் நல்லா ஆலோசனை பண்ணி தான் அந்த விஷயத்தில் நம்ம இறங்கணும். எந்த ஒரு ஆலோசனையும் பண்ணாமல் ஏனோ தானோ நம்ம உள்ளே இறங்கணும்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனையில் நம்ம சிக்கிப்போம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் செல்ஃப் டெவலப்மெண்ட் பற்றியும் சைக்காலஜி பற்றியும் தமிழ் ஸ்டோரிஸும் நம்ம நிறைய சொல்லிட்டு வரோம். கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.